என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
பிப்ரவரி 16ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு மௌனம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 24வது அதிகாரம் 15ஆம் வசனம் முதல் 27ஆம் வசனம் முடிய. கர்த்தர் தன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணினாரோ இல்லையோ என்று அறியும் பொருட்டு மௌனமாயிருந்தான். ஆதியாகமம் 24வது அதிகாரம் 21வது வசனம். மௌனம். நேற்று ஆபிரகாமுடைய ஊழியக்காரன் செய்த ஜெபத்தை குறித்து சிந்தித்தோம். இன்றைய பகுதி இப்படி சொல்லி முடிக்கும் முன்னே ரெபெக்காள் வந்தாள் என்று சொல்லி தொடங்குகிறது. சில வேளைகளில் ஜெபம் செய்து முடிக்கும் முன்னமே ஆண்டவர் பலன் அளிக்கிறார் என்பதை அனுபவித்து பாருங்கள். ஆனந்தம் அடையுங்கள், அவருக்கு நன்றி செலுத்துங்கள் என்று வாழ்த்துகிறேன். ரெபெக்காள் ரூபவதி, கன்னிகை என்று பார்த்த மாத்திரத்தில் ஊழியக்காரர் புரிந்து கொள்கிறார். அவள் துறவில் இறங்கி குடத்தை நிரப்பிக்கொண்டு ஏறி வரும் வரை காத்திருந்த ஊழியக்காரன் எதிர்கொண்டோடுகிறார். தன் சோதனைகளை தொடங்குகிறார். உன் குடத்தில் இருக்கிற தண்ணீரில் கொஞ்சம் குடிக்க தர வேண்டும். இதை கேட்ட அவள், குடியும் என் ஆண்டவனே என்று சீக்கிரமாய் கொடுத்தாளாம். கொடுத்த பின் ஊழியக்காரன் மனதில் நினைத்த தேர்வு முறையின்படி ஒட்டகங்களும் குடித்து தீரும் மட்டும் அவற்றிற்கும் மொண்டு வார்ப்பேன் என்று சொல்கிறாள். சொன்னபடி செய்கிறாள். ஆக ஊழியக்காரர் வைத்த தேர்வில் வெற்றி பெறுகிறாள். இது லேசான காரியமன்று. 16ஆம் வசனத்தின்படி துறவில் இறங்கி நீரை மொண்டு வருகிறாள். இன்று நாம் கிராமங்களில் இறைப்பது போல கிணற்றின் மேலே நின்று கொண்டு வாளியும் கயிறும் வைத்து இறைக்கவில்லை. அந்த துறவுகளின் ஓரத்தில் படிகள் இருக்கும். ஒவ்வொரு முறையும் படியில் இறங்கி நீரை குடத்தில் நிரப்பி தூக்கி கொண்டு ஏறி வர வேண்டும். 10 ஒட்டகங்கள் குடித்து தீர எத்தனை முறை ஏறி இறங்கியிருப்பாள்? மெய்யாகவே ரெபெக்காள் நல்ல பெண்தான். தான் நல்ல உழைப்பாளி, பலசாலி என்பதை நிரூபித்திருக்கிறாள். அதற்கு மேலாக உதவி செய்யத்தக்க தன் அன்பை மெய்ப்பித்திருக்கிறாள்.
அந்த அன்பென்ற தியாகத்துக்குள் ஆவியின் கனிகளான இரக்கம், தயவு, நீடிய பொறுமை, சந்தோஷம் அத்தனையும் அடங்கியிருக்கிறதல்லவா? மணவாளனையோ மணவாட்டியையோ தேர்வு செய்யும் முன் அவர்களுக்கு தெரியாமலே இப்படி தேர்வு நடத்துவது புத்திசாலிதனம்தான். அதற்கு பதிலாக அவர்களை அறிந்தவர்கள் கூறும் நற்சான்றுகளை இன்று ஏற்றுக்கொள்கிறோம். ரெபெக்காள் வேர்க்க விறுவிறுக்க தண்ணீரை மொண்டு வார்த்து விட்டாள். ஊழியக்காரர் அமைதியாய் இருக்கிறார். அந்த மௌன நேரத்தில் அவளை குறித்து ஆச்சரியப்படுகிறார். கர்த்தர் தன் பயணத்தை வாய்க்க பண்ணினாரோ இல்லையோ என்று ஆராய்ந்து தெளிகிறார். திருப்தி அடைந்த அவர் சில பரிசு பொருட்களை அளித்து தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார். அடுத்து அவளுடைய குடும்ப பின்னணியை அறிந்து கொள்ளும் வண்ணம் சில கேள்விகளை கேட்கிறார். அதற்கும் திருப்தியான பதில் கிடைக்கிறது. அந்த நல்ல மனிதன் உடனே தலை குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டு ஸ்தோத்திரம் செலுத்துகிறார். நல்ல காரியம் நடக்கும் முன்னும் ஜபம், நடந்தால் பின்னும் ஜபம். நன்றி ஜபம். நல்ல காரியம் நடக்க முன்னும் ஜபம், நடந்தால் பின்னும் ஜபம். நன்றி ஜபம். ஜபம். தேவனே, காரியங்களை வாய்க்க செய்கிறீரா என்றறியும் நுட்ப ஞானத்தை தாரும். ஆமேன்.